தமிழ்ல இருக்கிற ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணுதான் மணிமேகலை. இது வெறும் ஒரு கதை மட்டும் இல்ல, ஒரு பெண் தனக்கான பாதையை தேடி போன ஒரு பயணம். அவளோட மன உறுதியும் ஆன்மீக தேடலையும் பத்தி பேசுற ஒரு ஆழமான காப்பியம். வாங்க, இந்த அற்புதமான கதையை நாம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். சரி, நம்ம கதை இந்த ஒரு கேள்வியில இருந்து தான் ஆரம்பிக்குது. பிறப்பால ஒரு வாழ்க்கை நமக்கு விதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா அதை தாண்டி நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அதுல ஜெயிக்க முடியுமா? அப்படி ஜெயிச்ச ஒரு பெண்ணோட கதை தான் இது. இவங்க தான் நம்ம கதையோட நாயகி மணிமேகலை. பக்கத்துல இருக்கிறது அவங்க அம்மா மாதவி. இந்த கதை சிலப்பதிகார கதையோட தொடர்ச்சின்னு கூட சொல்லலாம். கோவலனுக்கும் மாதவிக்கும் மகளா பிறந்த மணிமேகலையோட வாழ்க்கையில அவங்க அப்பாவோட மரணம் ஒரு பெரிய சோக நிழல படிய வச்சிருந்தது.
மணிமேகலையோட வாழ்க்கையிலிருந்த மிகப்பெரிய போராட்டமே இதுதாங்க. அவ பிறந்த குலத்தின்படி அவ ஒரு நடன மங்கையா உலக இன்பங்களோட வாழணும், இதுதான் அவளோட விதி. ஆனா அவளோட மனசு என்ன ஆசைப்பட்டது தெரியுமா? அவங்க அம்மாவை போலவே எல்லாத்தையும் துறந்து ஒரு பௌத்த துறவியாகணும்னு நினைச்சா.
மணிமேகலை துறவு வாழ்க்கைய மனசாரா ஏத்துக்கிட்டாலும் இந்த உலகம் அவள அவ்ளோ சுலபமா விட்டுடல. அவளோட அழகும் இளமையும் சோழ நாட்டு இளவரசன் உதயகுமாரனோட கவனத்தை ஈர்த்துடுச்சு.
கதையில முக்கியமான திருப்பம் இங்க தான் ஆரம்பிக்குது. இளவரசன் உதயகுமாரனுக்கு மணிமேகலை மேல தீராத ஆசை. அவள அடையணும்னு முடிவு பண்ணி அவ போற இடமெல்லாம் விடாம பின்தொடர ஆரம்பிச்சான். மணிமேகலை எவ்வளவு மறுத்தும் அவன் கேக்கல.
இளவரசன் கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாத ஒரு நிலைமை. மணிமேகலை என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கும்போது ஒரு தெய்வீக சக்தி அவளுக்கு உதவ வருது. அவளோட குலதெய்வமான மணிமேகலா தெய்வம் அங்கே தோன்றுது. அந்த தெய்வம் என்ன செஞ்சது தெரியுமா? இளவரசன் கிட்ட இருந்து மணிமேகலைய காப்பாத்த தூங்கிட்டு இருந்த அவள அப்படியே வானத்துல தூக்கிட்டு போய் மணிபல்லவம்னு ஒரு மாயாஜால தீவுல கொண்டு போய் விட்டுடுச்சு. இப்ப யோசிச்சு பாருங்க, கண்ண திறந்தா ஆள் அரவமே இல்லாத ஒரு தீவு. தனிமையில் இருக்கிற மணிமேகலைக்கு அடுத்து என்ன ஆச்சு? அவளோட பயணத்தை எது வழி நடத்துச்சு?
மணிபல்லவ தீவு மணிமேகலைக்கு ஒரு புதிய உலகத்தையே காட்டுச்சு. அங்கிருந்த புத்தரோட புனித பீடத்தை வணங்குன உடனேயே அவளுக்கு அவளோட முற்பிறவி ஞாபகங்கள் எல்லாம் வந்துச்சு. அப்பதான் அவளுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சுது. இளவரசன் உதயகுமாரன் போன பிறவில அவளோட கணவன்னு. இது அவ வாழ்க்கைக்கே ஒரு புதிய நோக்கத்தை கொடுத்துச்சு.
அந்த தீவுல தான் அவளுக்கு அமுத சுரபிங்கிற ஒரு அதிசய பாத்திரம் கிடைச்சது. எடுக்க எடுக்க குறையாம அன்னம் கொடுக்கற அந்த பாத்திரம் கோமுகிங்கிற ஒரு குளத்துல இருந்து மேல வந்து அவளோட நல்ல மனச புரிஞ்சுக்கிட்டு தானாவே அவ கையில வந்து சேர்ந்துச்சு.
அந்த அமுத சுரபி மணிமேகலைக்கு அவளோட வாழ்க்கையோட உண்மையான நோக்கத்தை புரிய வச்சது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, அதாவது சாப்பாடு கொடுக்கறவங்க உயிரே கொடுக்கறவங்களுக்கு சமம். இந்த உண்மைய அவ உணர்ந்தா. பசியால கஷ்டப்படுற மக்களோட துயரத்தை போக்குறது தான் தன்னோட வேலைன்னு முடிவு பண்ணா.
இப்போ மணிமேகலை பூம்புகார் நகருக்கு திரும்பி வர்றா. ஆனா அவ பழைய மணிமேகலை இல்ல. இளவரசனுக்கு பயந்து போகிற பொண்ணு இல்ல. கையில அமுத சுரபியோட மக்களோட பசிய போக்குற ஒரு தெய்வீக நோக்கத்தோட திரும்பி வந்தா.
அவ தன்னோட சேவைய ஆரம்பிச்சாலும் உதயகுமாரன் அவள விடல. எப்படியோ அவள மறுபடியும் கண்டுபிடிச்சிட்டான். தன்னோட காதலை ஏத்துக்க சொல்லி திரும்பவும் அவள வற்புறுத்த ஆரம்பிச்சான்.
இங்கதான் கதையோட உச்சக்கட்ட சோகம் நடக்குது. உதயகுமாரன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக மணிமேகலை காயசண்டிகைன்னு ஒரு பெண்ணோட உருவத்துக்கு மாயமா மாறுறா. அந்த நேரத்துல உதயகுமாரன் அவகிட்ட பேசும்போது அத காயசண்டிகையோட உண்மையான கணவன் பாத்துடுறான். தன் மனைவி வேறொருத்தங்கூட பேசுறான்னு தப்பா நினைச்சு கோவத்துல உதயகுமாரனை கொன்னுடுறான்.
பாருங்க, இந்த மரணம் மணிமேகலையோட தப்பில்ல. இது முற்பிறவில செஞ்ச கர்மாவோட விளைவு, அதாவது ஊழ்வினை அப்படின்னு ஒரு தெய்வீக குரல் சொல்லுச்சு. இதுதான் இந்த காப்பியத்தோட முக்கியமான பௌத்த கருத்து. ஆனா நடந்த உண்மைய உலகம் ஏத்துக்கல. தம் பையனோட சாவுக்கு மணிமேகலை தான் காரணம்னு அரசன் அவள தூக்கி ஜெயில போட்டுட்டான். இது அவ சந்திச்சதிலே ரொம்ப கடுமையான ஒரு சோதனை.
சிறையிலிருந்து வெளிய வந்ததும் அவன் என்ன செஞ்சா தெரியுமா? கோவப்படல, பழி வாங்கணும்னு நினைக்கல. நேரா அரசர்கிட்ட போய் இந்த சிறைச்சாலையை இடிச்சிட்டு அந்த இடத்துல ஏழைங்க பசிய போக்குற ஒரு அறச்சாலைய கட்டுங்கன்னு அறிவுரை சொன்னான். அவளோட கருணை மனசோட உச்சம் இது.
கடைசியா அவ தேடின அந்த ஆன்மீக விடுதலை அவளுக்கு கிடைச்சது. முழுமையா உலக வாழ்க்கையை துறந்து ஒரு பௌத்த பிக்குணியா மாறி மக்களுக்கு பௌத்த தர்மத்தை போதிக்கிற ஒரு குருவா உயர்ந்தா.
மணிமேகலையோட கதை நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. உண்மையான விடுதலைங்கிறது ஆசைகளை துறக்கறதுல மட்டும்தான் இருக்கான், இல்ல மற்றவங்களுக்கு சேவை செய்யறதுலயும் கருணை காட்டுறதுலயும் அந்த விடுதலையை அடைய முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.